நியாய விலைக் கடைகளில் 2 மாதங்களாக பருப்பு, பாமாயில் வழங்கப்படாத நிலையில் 2 மாதங்களுக்கும் சேர்த்து வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார். ஏழை மக்களின் தேவையையும் பொருளாதார நிலையையும் கருத்தில் கொண்டு அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் துவரம் பருப்பு, பாமாயில் ஆகியவற்றை தடையின்றி வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் சிறப்பு பொது வழங்கல் திட்டத்தின் கீழ் அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் 1 கிலோ துவரம்பருப்பு ரூபாய் 30 என்ற விலையிலும் 1 கிலோ பாமாயில் ரூபாய் 25 என்ற விலையிலும் வழங்கப்பட்டு வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். விலைவாசி உயர்விலிருந்து பொதுமக்கள் தங்களை காத்துக்கொள்ள இது பெரிதும் உதவியாக உள்ளது. ஆனால் கடந்த ஏப்ரல் மாத மத்தியிலிருந்து நியாய விலைக் கடைகளில் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் முறையாக வழங்கப்படவில்லை. இதனால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். மக்களவைத் தேர்தல் நடத்தை விதிகள் காரணமாக துவரம்பருப்பு, பாமாயில் ஆகியவற்றுக்கான ஒப்பந்த புள்ளிகளை இறுதி செய்வதில் தாமதம் ஏற்பட்டதாகவும், ஒப்பந்ததாரர்களிடமிருந்து துவரம்பருப்பு, பாமாயில் ஆகியவை பெறப்பட்டு நியாய விலைக் கடைகளுக்கு அனுப்பி வைக்கப்படுவதாகவும் கடந்த மே 27ஆம் தேதி விளக்கமளித்த தமிழக அரசின் பொது வழங்கல் துறை, மே மாதத்திற்கான துவரம்பருப்பு, பாமாயில் ஆகியவை கிடைக்காத குடும்ப அட்டைதாரர்கள் அவற்றை ஜூன் மாதம் முதல் வாரம் வரை பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவித்தது. ஆனால் ஜூன் மாதம் முதல் வாரம் அடுத்த சில நாட்களில் முடிவடைய உள்ள நிலையில் பெரும்பான்மையான நியாய விலைக் கடைகளில் மே மாதத்திற்கான துவரம்பருப்பு இன்னும் வழங்கப்படவில்லை. சில கடைகளில் துவரம்பருப்பு வழங்கப்பட்ட நிலையில் பாமாயில் வழங்கப்படவில்லை. பாமாயில் வழங்கப்பட்ட கடைகளில் துவரம்பருப்பு வழங்கப்படவில்லை. சிறப்பு பொது வழங்கல் திட்டத்தின்படி பொருட்கள் வழங்கப்பட வேண்டிய 2.33 கோடி குடும்ப அட்டைதாரர்களில் 1,17,89,212 பேருக்கு துவரம் பருப்பும் 1,09,45,217 பேருக்கு பாமாயிலும் வழங்கப்பட்டுவிட்டதாக தமிழக அரசின் தரப்பில் கூறப்பட்டாலும் இந்த எண்ணிக்கை காகிதத்தில் மட்டும்தான் உள்ளதே தவிர களத்தில் இவ்வளவு பேருக்கு துவரம்பருப்பும் பாமாயிலும் வழங்கப்பட்டதாக தெரியவில்லை. வெளிச்சந்தையில் 1 கிலோ துவரம்பருப்பு ரூபாய் 180 வரையிலும் 1 கிலோ ரூபாய் 125 வரையிலும் விற்பனை செய்யப்படுகிறது. நியாய விலைக்கடைகளில் துவரம்பருப்பு, பாமாயில் ஆகியவை வழங்கப்படாததால் அவற்றை 5 முதல் 6 மடங்கு வரை அதிக தொகை கொடுத்து வெளிச்சந்தையில் வாங்க வேண்டிய கட்டாயத்திற்கு மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். அது மட்டுமின்றி வெளிச்சந்தையில் தேவை அதிகரித்திருப்பதால் விலையும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. ஏழை மக்களின் தேவையையும் பொருளாதார நிலையையும் கருத்தில் கொண்டு அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் துவரம்பருப்பு, பாமாயில் ஆகியவற்றை தடையின்றி வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மே மாதத்தில் துவரம்பருப்பு, பாமாயில் ஆகியவை கிடைக்காத குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ஜூன் மாதத்தில் அவற்றை சேர்த்து வழங்கவும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.